ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னா மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைக்கு ஆடிக்கிருத்திகை, அதனால் எங்கள் வீட்டில் செய்த பூஜை முறைகளும் வேலுக்கு நான் அபிஷேகம் செய்ததையும் அப்படியே ஒரு வீடியோ பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து அபிஷேகம் பண்ணுற வீடியோ வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால ரொம்ப எளிமையான முறையில் நான் செய்த அபிஷேகம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் போடாமல் இருந்தால் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைய சின்ன தகவல் பகுதியில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க திருச்செந்தூருக்கு போயிட்டு அங்கே வந்து மடிப்பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர், அதை எப்படி செய்யணும், ஏதாவது விதிமுறைகள் அந்த மாதிரி இருக்கா, எப்படி செய்யணும்னு தெரியல, முதல் முறையாக செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை பற்றி தெரியல, ஏன்னா நான் திருச்செந்தூர் போனதில்லை. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இருக்காரு, அவரோட பேர் கோபி. அவர் அதே முருகன் கோவிலுக்குலாம் போயிட்டு வர்றது அவரோட வழக்கம். சரி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னார், இதற்கு விதிமுறைகள் அப்படின்னு இல்லாமல், அதாவது கோவில் நிர்வாகத்துக்கிட்ட வந்து அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் இல்லை, சாமியை போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கோவில் வளாகத்தில் வெளியே வந்து வந்து மடிப்பிச்சை எடுக்கலாம். அரை மணி நேரம் எடுத்தாலே போதுமானது. அதில் வருகின்ற தொகையில அவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிற பைசாவிலையும் சாப்பாடாக வாங்கி அங்கே இருக்கிற யாசகம் கேட்குறாங்களே அவங்களுக்கு கொடுத்தாலே போதுமானது. இப்படிதாம்மா அங்கே மடிப்பிச்சை எடுப்பாங்க. இதுக்கு வேற விதிமுறைகள் கோவில்லேருந்து நம்ம அனுமதி வாங்கணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுமா அப்படின்னாரு. இந்த சின்ன தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வேண்டுதல்லாம் இருக்குது, அங்கே போய் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நான் வந்து நேற்றுக்கு நம்ம ஆடிக்கிருத்திகை பூஜையை வந்து வீட்டில் ரொம்ப அழகாக எல்லாருமே பண்ணியிருப்பீங்க. நிறைய நானும் ரொம்ப எளிமையான முறையில் தாங்க பண்ணேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே செஞ்சுருவோம், ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நான் நல்லம்பாக்கம் கோவிலுக்கு. அதனால காலையில் ஒரு நேரமாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஒரு 5:30 6 மணிக்கெலாம் பூஜையை முடிச்சிட்டேன். 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு கடகடன்னு பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன்.
நதியாட மணிநாக வர சோகை காணும் முனி ஓராட.
பஞ்சாமிர்த வண்ணம் அந்த பாடலை கேட்டாலே முருகர் அங்கே வந்துடுவார். வரவருக்கு நம்ம பிரசாதமாக பஞ்சாமிர்தம் செஞ்சு வைக்கணும் இல்லையா, அதனால் செவ்வாழைப்பழம் தோல் உரித்து போட்டுக்கிட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக தேன் விட்டு நல்லா குழச்சி ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பிரசாதமாகவும் கொஞ்சம் வச்சிடலாம், அதே சமயம் அபிஷேகமும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிவிட்டு அதோட தேனும் தெனமாவும் கொஞ்சம் நாட்டு சக்கரையும் கலந்து அதை ரெடியாக பண்ணி வச்சுட்டேன். பாலில் சக்கரை போட்டு கலந்து வச்சுட்டேன். அதோட ஸ்வீட் இருந்தது, அதையுமே வச்சு பிரசாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம அபிஷேகம் பண்ண வேண்டியது தான். தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் வந்து நான் வந்து 2 வேலுமே எடுத்து வச்சுருக்கேன். வேலுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பால், பஞ்சாமிர்தம், பன்னீர் 3 அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். எப்போ அபிஷேகம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே பால் வந்து ஊற்றக்கூடாதுங்க.
தண்ணீர் விட்டு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணிடணுமா. அந்த தண்ணீர் வந்து கங்கை ஜலமாக மாறி அந்த நீர் அந்த வேல் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற வேலை வந்து இன்னும் புனிதமாக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. இது வந்து முருகருடைய மூல மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மூல மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே அபிஷேகம் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பானது. அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே தான் வந்து அபிஷேகம் பண்ணணும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் பஞ்சாமிர்த வண்ணம் பாடல் ஓடிக்கிட்டே இருந்தது. நான் வந்து ஓம் சரவண பவன் சொல்லிவிட்டு அழகாக வந்து அபிஷேகம் வந்து ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டே இருந்தேன். இன்னமும் ஒரு சிலர் வந்து அபிஷேகம் பண்ண பால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் பூச்செடி இருக்குன்னா அதில் விட்டுடுங்க. வெறுமனே பாலாக செடியில் ஊற்றாமல் இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறைய கலந்து விடுங்க. ஏன்னா வெறும் பால் ஊற்றுனீங்க அப்படின்னாலும் ரொம்ப பூச்சி போட்டு எறும்புகள் வந்து பூச்செடியில் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்த மாதிரி பூச்செடியில் விட்டுருங்க. அப்படி வாய்ப்பே இல்லை அப்படின்னா சிங்க்கு வந்து சுத்தமாக இருக்கும்போது சிங்கில் வந்து ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா பால் அபிஷேகம் பண்ணுறது ஒரு சிலர் எடுத்துப்பாங்க. கொஞ்சமாக எடுத்து கூட நம்ம குடிச்சிட்டு மீதியை வந்து இந்த மாதிரி பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பால் அபிஷேகம் வந்து வாரந்தோறுமே நம்ம தொடர்ந்து செய்தாலும் பஞ்சாமிர்தம் வந்து மாதத்தில் ஒரு நாளாவது செய்யணும். இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வருது இல்லையா, நல்ல வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, இந்த மாதிரி நாட்களில் பஞ்சாமிர்தம் வந்து மாதத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணால் போதும். வாரம் வாரம் வந்து அபிஷேகம் செய்யணுமா பஞ்சாமிர்தம் செய்யணுமா அப்படின்னு கிடையாதுங்க. மாதத்தில் ஒரு நாள் பண்ணுங்கள். ஏன்னா பஞ்சாமிர்தம் வந்து முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பிரசாதமே வந்து பஞ்சாமிர்தம் தானே. அதனால் வந்து எல்லா பழங்கள் எல்லாம் சேர்த்து நீங்கள் பஞ்சாமிர்தம் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பழத்தில் கொஞ்சம் தேன், அதுக்கப்புறம் வந்து நாட்டு சக்கரை இந்த மாதிரி கலந்து கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் விட்டு நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு பட்டை போட்டு சந்தன குங்குமம் வச்சு, நம்ம கிட்ட பெரிய வேல் இருக்குன்றதுனால வந்து எலுமிச்சை பழம் வந்து மேலே வச்சுட்டேன். அப்படி இல்லைன்னா சந்தனம் நல்லா கட்டியாக சந்தனம் வந்து வேலோட முனையில் வந்து வச்சுருங்க. அதுவே நமக்கு வந்து போதுமானது. ஒரு சிலர்கிட்ட வேல் வந்து ஸ்டாண்டோடு இருக்காது. இல்லை ஸ்டாண்டோடு இருந்தால் அழகாக வந்து நம்ம நிற்க வச்சிடலாம். அப்படி ஸ்டாண்டு இல்லாமல் இருக்கிற வேலுக்கு வந்து நான் கொடுக்குற அந்த சின்ன டிப்ஸ் வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம அபிஷேகம் பண்ணும்போது எலுமிச்சை பழத்தில் குத்தி அபிஷேகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாழைப்பழத்தில் சொருவியே நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிற வேல் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறுத்தி வைக்கிறது எப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பச்சரிசியில் போட்டு வைப்பீங்க. பட் எல்லாருக்கிட்டையும் பித்தளையில் ஒரு சின்ன கிண்ணம் இல்லையே எனக்கு கஷ்டப்படுவீங்கள்ல. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா கங்கா ஜலம் வந்து எப்படியாவது சின்ன டப்பா வந்து இருக்குங்க. அந்த டப்பா தண்ணி காலி பண்ணதும் தூக்கி போடாமல் நல்லா வாஷ் பண்ணி தேய்ச்சி எடுத்துகிட்டு அதில் நீங்கள் பச்சரிசியை போட்டு வேல் நிறுத்தி பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட வேல்மாறல் 2 திருப்புகழையும் படித்து பூஜையை வந்து நிறைவாக முடித்தேன். விளக்கு பார்த்திங்கன்னா நான் தினை மாவு கொண்டு ஒரு விளக்கு போட்டிருந்தேன். தினை மாவு கொண்டு நல்லா நாட்டு சக்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம மாதத்தில் ஒரு நாள் செஞ்சால் கூட போதுங்க. கிருத்திகை தோறும் மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். அதுவும் நீங்கள் தினை மாவில் போடுறது இன்னும் வந்து கூடுதல் விசேஷம்னு சொல்லலாம். தினை மாவு ஏன் பிடிக்கும் முருகருக்கு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ரொம்ப அழகாக நிறைவாக பூஜையை வந்து சிறப்பாக முடிச்சிட்டேன். இந்த பூஜையை வந்து நான் செய்வேனா மாட்டேனான்னு ரொம்பவே பயத்தில் இருந்தேன். கடவுள் வந்து பரவாயில்ல, எனக்கு அந்த ஒரு நாள் தள்ளி வச்சு பூஜையை வந்து நிறைவாக முடிக்க வச்சிட்டாரு. நல்ல நாட்களில் தூரம் ஒதுங்காமல் இருக்க ஒரு சில டிப்ஸோட வீடியோ பதிவு கொடுத்தேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு நாள் 2 நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாட்கள் தள்ளி வர வாய்ப்பு இருக்குங்க. வீடியோ பதிவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, அதாவது என்னால் ஆனது கொஞ்சம் பேருக்கு வந்து வேல் வாங்கி தரணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை கேட்டது ஒரு சிலர் வந்து உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் கிடையாதா, புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வேல் கிடையாதா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வேல் வாங்கி தரணும் அப்படின்றதான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசையாகவும் இருந்தது. ஏன்னா இப்போ எல்லாரும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. வேல்மாறல் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது வேல். அந்த வேலானதை நம்ம கையில் வச்சுக்கிட்டே நம்ம வேல்மாறல் படிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய முழு எண்ணமாகவே இருந்தது. நம்ம கொடுக்கக்கூடிய வேலானதும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட மிகப்பெரிய ஒரு ஆசையாகவே இருந்தது. நான் முருகர்கிட்ட தான் சொன்னேன், முருகா நான் ஒரு வேல் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது அவங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். ஏன்னா எப்போ அவங்க வேல்மாறல் படித்தாலும் அவங்களுடைய கையில் அந்த வேலானது இருக்கணும். அவங்க எங்கே போனாலும் வந்தாலுமே வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை அவங்க கொண்டு போகணும். ஏன்னா இப்போ எல்லாரும் நம்ம வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த வேல்மாறல் படிக்க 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 நம்ம வந்து நிறைய விஷயங்கள், நிறைய ஆற்றல் சக்திகள் வந்து நமக்குள்ளே கிடைக்குதுல்ல. அந்த ஆற்றல் சக்தி எல்லாம் நம்ம கையில் அந்த வேல் வச்சுட்டு படிக்கும்போது அதே ஆற்றல் சக்தி அந்த வேலில் இறங்கும். அப்பேற்பட்ட அந்த வேலை எடுத்துட்டு நம்ம வெளியே போகும்போது நம்ம போகின்ற வேலைகள் கண்டிப்பாக வெற்றி அடையும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிறைய பேர் நீங்கள் கொண்டு போயிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு வேலை தான் நம்ம வாங்கி கொடுக்கணும். எனக்கு கொடுக்குற பொருள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணுன்றதுனால நான் வந்து முடிவு பண்ண, ரொம்ப அதிக தொகையாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாகவும் இருக்கணும், அதில் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு தொகையிலும் அது இருக்கணும் முருகா அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் ஒருத்தர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டேன். தம்பி எனக்கு ஒரு வேல் வேணும், உங்ககிட்ட என்ன இருக்குது நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்போது நான் என் மனசில் என்ன நினைச்சனோ அதே மாதிரி ஒரு வேலை வந்து எனக்கு அது காமிச்சார். அதை பார்த்து தான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதுதான் இப்போ நம்ம வாங்கணும், இந்த வேல் தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அதுக்கு சாம்பிளுக்காக வாங்கின வேல் தான் அது. அதை வாங்கி நான் அபிஷேகம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா என் கண்ணு மொத்தம் அந்த வேலில் தான் இருக்கும். அவ்வளோ பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த வேலை. நான் முருகர்கிட்ட சொல்கிறேன், முருகா இந்த வேலை தான் நான் கொடுக்க போகிறேன், நான் முடிவு பண்ணிட்டேன். நான் அதிக தொகை போட்டு என்னால் இப்போதைக்கு வாங்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் என்னால் வாங்கி தர முடியும். ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்றேன். நான் தான் பொறுப்பை வந்து முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்ல. அவர் எனக்கு என்ன வழி பண்ணாருன்னா, 3 சகோதரிகள் வந்து அவங்களாம் என்கிட்ட பேசுகிறாங்க. என்னென்னா, நாங்கள் ஒரு சின்ன தொகை தரோம், நீங்கள் வேல் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதில் வந்து இதை சேர்த்துக்கோங்க, எங்களால் ஆன எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம், உங்கள் மூலியமாகவும் நீங்கள் கொடுத்தா மாதிரி இருக்கும், எங்களுக்கும் எங்களோட வேண்டுதல் நிறைவேறின மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் திடீர்னு வந்து இப்படி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா நம்ம வந்து கொஞ்சம் வேல் வாங்கணும்னு நினச்சோம், இன்னும் அதிகப்படியான வேல் வாங்கி இன்னும் நிறைய பேர் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து முருகர் வந்து உணர்த்துறாரு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இது முருகன் இட்ட உத்தரவு, முருகனின் கட்டளை அப்படின்னு எனக்கு இது புரிஞ்சுது. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து புத்தகம் வந்துருச்சு, நான் இன்னும் அனுப்பல அனுப்பலன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதற்கு காரணமும் அதுதான். திருப்புகழ் புத்தகம் கொடுக்கும்போது அதோடு சேர்த்து உங்களுக்கு வேல் வச்சு கொடுத்தணும் அப்படின்றதான் எனக்கும் என் கணவருடைய எண்ணமாக இருந்தது. அதனால தான் இத்தனை நாட்கள் தள்ளி போயிடுச்சு. ஆனால் நேற்றுக்கே ஆடிக்கிருத்திகையில் முதல் நாள் வந்து நம்ம இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு தான் இத்தனை நாள் தள்ளி வந்ததுக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஒரு ஒரு விஷயத்தையும் அவருடைய கண் முன்னாடி தான் நடக்குதுங்க. அவர் தீர்மானிக்கிறாரு என்ன பண்ணணும், நான் என்ன பேசணும், நான் என்ன மாதிரி செயல்களை கொண்டு போகணுன்றதையும் அவர் தான் தீர்மானிக்கிறாருன்றது எங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சுது. நேற்று இவ்வளோ நாள் தள்ளி வந்தது கரெக்டாக நேற்றுக்கு ஆடிக்கிருத்திகை அன்றைக்கி ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 10 பேருக்கு திருப்புகழ் புத்தகம் வேலும் வச்சு அட்ரஸ்லாம் எழுதி வச்சிட்டோம். அந்த 10 பேர் யார் யாருன்னு நான் வந்து உங்களுக்கு படித்து சொல்லிடுறேன்.
Meenakshi Tirunelveli Palayamkottai, Pavithra Kasimayan Nagapattinam, Nandini Velachery Chennai, Sathya Pattabiram Chennai, Jeni Jayakumar Kanyakumari, Vimala Sekar Perambur Chennai, Devika Erode, Saraswathi Dindigul, Selvamani Manoharan Kodungaiyur Chennai, Rajakumari Trichy.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த லிஸ்ட்டில் என் பேர் வரல, நான் முன்னாடியே ஒன்று பதிவு பண்ணிட்டேன்னு என் பேர் வரலையே அப்படின்னு சொல்லி யாருமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நான் உங்க எல்லாருக்குமே கொடுப்பேன். ஏன்னா இதை வந்து நான் தேர்ந்தெடுக்கல, முருகர் தேர்ந்தெடுக்கிறாருன்னே வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே உண்டு. ஒரு நாளைக்கு 10 10 பேராக வந்து நான் வீடியோவில் வந்து சொல்லிடுறேன் யாருக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றத. அவங்களுடைய பேர் ஊர் வந்து நான் உங்களுக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்றேன். மீதி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதனால் யாருமே மனசு கவலைப்படாதீங்க, சரிங்களா? என்னுடைய ஒரே எண்ணம், எல்லாரும் வேல்மாறல் படிக்கணும். எல்லாரும் வேல்மாறல் படிக்கும்போது உங்களுடைய கையில் இந்த வேலானது கையில் இருக்கணும். இது ஒன்று மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அந்த எண்ணத்திற்கு என் முருகப்பெருமான் செவி சாய்ச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். 2 அல்லது 3 நாட்களாக கொரியர் வந்து உங்களுக்கு கையில் சேர்ந்துருங்க. ரொம்ப இப்போ சொல்கிற ஒரு சிலர் வந்து என்னுடைய பேர் வரலையேன்னு கவலைப்படாதீங்க. நாளைக்கு ஒரு 10 பேரோட லிஸ்ட் வரும், அதில் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா அடுத்த நாள் வரும். அதனால நீங்கள் வந்து யாரும் கவலைப்படாதீங்க. இந்த என்னுடைய சிறு முயற்சிக்கு கை கொடுத்த அந்த 3 சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு நானும் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு வியாழக்கிழமை ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ பதிவு வரப்போகுது. ஏன்னா திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறேன் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பர்சன், ஒரு அற்புதமான ஒரு மனிதரை வந்து பார்க்கறதுக்காக ஒரு சூழலை பாபா எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவர் பார்க்க தான் இப்போ நான் கிளம்பிட்டு இருக்கேன். அதனால நாளைக்கு வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பதிவினை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.